அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சண்டிகேஸ்வரருக்கு இப்படி செஞ்சால் ஏழேழு தலைமுறைக்கும் வறுமையே வராதாங்க. இது தெரிஞ்சால் இனி சண்டிகேஸ்வரரிடம் இப்படி தெரியாமல் கூட செய்யவே மாட்டீங்க. அப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் கோவில் மற்றும் சிவன் கோவில்களில் அதிக இடம் பெற்றிருக்கும் இந்த சண்டிகேஸ்வரருக்கு பல்வேறு விதமான வழிகளில் வழிபட்டு வருவது வழக்கமாக இருந்து வருதுங்க. சண்டிகேஸ்வரரை வழிபடும் பொழுது அவருடைய காதுக்கு கேட்காதவாறு சொடக்கு போட்டு கூப்பிடுவதும் கைத்தட்டி வழிபடுவதும் வழக்கமாக இருந்து வருதுங்க. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயமாகுங்க. சண்டிகேஸ்வரரை முறையாக வழிபடுவது எப்படி, ஏன் அவரை அப்படி வழிபட வேண்டும், ஈரேழு ஜென்மத்திற்கு வறுமை உண்டாகாதவாறு செல்வ செழிப்புடன் வாழ சண்டிகேஸ்வரரை வழிபடும் முறை என்ன என்பது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களை தான் இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு மனிதன் எந்த கடவுளை எப்படி வழிபட வேண்டும், எதற்காக அவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து வழிபடுவது முறையானதுங்க. அந்த வகையில் சண்டிகேஸ்வரரை பற்றிய புரிதல் பலருக்கு தவறாக இருந்து வருதுங்க. சண்டிகேஸ்வரர் தீவிரமான சிவபக்தர் ஆவாருங்க. இவர் ஒருமுறை சிவனின் மீது கொண்ட பேரன்பினால் மண்ணால் அழகிய சிவலிங்கம் ஒன்றை வடிவமைத்து அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபட்டு வந்தாருங்க. சிறு வயதிலேயே இவர் இது போல செய்து வந்தது அவருடைய தந்தைக்கு ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஆனால் சண்டிகேஸ்வரர் சிவலிங்கத்திற்கு தினமும் நிறையவே பால் ஊற்றி அபிஷேகம் செய்து வந்தாருங்க. மண்ணிற்கு பாலை ஊற்றி இப்படி வீணடிக்கிறானே என்று தந்தை அங்கலாயத்து ஒரு முறை சண்டிகேஸ்வரர் செய்த மண்ணை எட்டி உதைத்து விட்டாருங்க. இதனால் ஆத்திரமடைந்த சண்டிகேஸ்வரர் ஒரு குச்சியை எடுத்து அவருடைய தந்தையின் மீது வீசிவிட்டாங்க. அந்த குச்சி திடீரென கோடாரியாக மாறி அவனுடைய தந்தையின் கால்களையே வெட்டி வீசியதுங்க. சிவன் மீது கொண்ட இவனுடைய மாசற்ற பக்தி சிவனை மெய்சிலிர்க்க வைத்ததுங்க. இதனால் அவருடைய கோவில்கள் அனைத்திலும் சண்டிகேஸ்வரர் வழிபாடு இருக்க வேண்டும் என்றும், சண்டிகேஸ்வரர் இனி அவருடைய உணவு மற்றும் உடைக்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் வரம் கொடுத்தாருங்க. அன்று முதல் இன்று வரை அனைத்து சிவாலயங்கள்லையும் சண்டிகேஸ்வரருக்கு இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படுதுங்க. சண்டிகேஸ்வரரை வழிபடுபவங்க புது வஸ்திரத்தை வைத்து வழிபட வேண்டுங்க. ஆனால் நாளடைவில் இது மருவி வஸ்திரத்தில் இருந்து ஒரு நூலை மட்டும் பிரித்து அவருடைய மேனியின் மீது வைத்து விட்டு செல்வதை போன்று புராணத்தையே மாற்றிவிட்டாங்க.
வெறும் நூலை கொண்டு சண்டிகேஸ்வரரை வழிபடுவது முறையல்லங்க. வஸ்திரம் வைத்து வழிபட்டால் இனி உங்களுடைய தலைமுறையினருக்கு வஸ்திரத்திற்கு பஞ்சமே ஏற்படாதுங்க. நல்ல ஆடைகளும் வறுமையில்லா வாழ்வும் அமைய வஸ்திரம் வைத்து வழிபடுவாங்க. அது மட்டுமல்லாம சுபகாரிய தடைகள் விலகவும் புது வஸ்திரம் வைத்து வழிபட வேண்டுங்க. மேலும் சண்டிகேஸ்வரரை வழிபடும் பொழுது கையை தட்டி வழிபடக்கூடாதுங்க. கையை மேல் நோக்கி என் கையில் நான் எதுவும் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை என்பதை உறுதிப்படுத்த இரண்டு கைகளையும் உரசி காண்பிக்க வேண்டுங்க. சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வாங்க. சிவன் கோவில்ல இருந்த நான் எதையும் எடுத்து செல்லவில்லை என்பதை சண்டிகேஸ்வரரிடம் கூறிவிட்டு செல்லவே இவ்வாறு கைகளை உரசி காண்பிக்க வலியுறுத்தப்பட்டதுங்க. ஆனால் நாளடைவில் சண்டிகேஸ்வரர் வழிபாடு மாறியதால் கையை தட்டி வழிபடும் வழக்கம் வந்ததுங்க. எனவே இனியும் சண்டிகேஸ்வரரை தவறான முறையில் வழிபடாமல் இந்த முறையில் வழிபட்டால் வறுமை இல்லாத வாழ்வு உங்களின் ஏழேழு தலைமுறைக்கும் கிடைக்குங்க. சிவபக்தியால் அதிகார பதவியை அடைந்தவர் சண்டிகேஸ்வரர். சண்டேசர், சண்டிகேஸ்வரர் என்று பக்தர்களால் போற்றப்படும் இந்த நாயன்மாரின் திருப்பெயர் விசார சர்மர். சிவாலயங்கள் அனைத்திலும் இவரே தன அதிகாரியாகவும் விளங்குபவர். எப்போதும் சிவ சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவர். இவரின் கவனத்தை தம் பக்கம் ஈர்க்க பக்தர்கள் இவரின் சன்னதியில கைகளை தட்டியும் நூல் பிரித்து போட்டும் வேண்டுதலை ஈசனிடம் சொல்லிவிடுங்கள் என்று வேண்டுகோள் விடுப்பாங்க. இது தவறான பழக்கம் என்று ஆன்றோர்கள் சொல்வது உண்டுங்க. சண்டிகேஸ்வரர் ஈசனின் அடியார் கூட்ட தலைவனாக இருப்பவர். சிவன் கோவில்ல வடக்கு பிரகாரத்துல தனி சன்னதியில சிவ தியானத்துல கோஷ்டதுர்க்கைக்கு எதிரே இவர் அமர்ந்திருப்பாருங்க. சிவபெருமானுடன் பஞ்சமூர்த்தியரில் ஒருவராக பவனி வருபவர். சிவனாரின் ரிஷப வாகனமே இவருக்கு வாகனங்க. தனது மானையும் மழுவையும் ஏந்தும் அதிகாரத்தை இவருக்கு இறைவன் அருளியிருக்கிறாருங்க. இவ்வளவு சிறப்புகளும் இவரை அடைய காரணம் இவரது சிவபக்தி தாங்க. குறிப்பிட்ட தருணங்களில் மௌனம் மிக அவசியம் என்கின்றன ஞான நூல்கள். குளிக்கும் போதும் ஹோமம் நடக்கும் போதும் சாப்பிடும் போதும் பேசக்கூடாது என்று அறிவுறுத்துதுங்க. ஸ்நானம் செய்யும் போது பேசுகிறவனது சக்தியை வருணன் அபகரிக்கிறார். ஹோம காலத்துல பேசுகிறவனது செல்வத்தை அக்னி பகவான் அபகரிக்கிறார். போஜன காலத்துல பேசுகிறவனது ஆயுளை யமன் அபகரிக்கிறார். ஆகையால் குறிப்பாக இந்த மூன்று வேளைகளையும் மௌனம் சாதிப்பவன் பல நன்மைகளை பெறாங்க. ஈஸ்வரன் வழிபாடு குறித்து பார்க்கலாங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சிவன் ஆலய வழிபாட்டை பக்தர்கள் இப்படிதான் மேற்கொள்ள வேண்டும் என்று சித்தர்கள் முறையாக வகுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இது போன்ற வழிமுறையை பக்தர்கள் பின்தொடர்கிறார்களா என்பது சந்தேகம்தான். ஏனென்றால் அவர்களில் சிலருக்கு வழிபடும் முறை தெரியாதுங்க. சிவபெருமானின் ஆலயத்திற்கு செல்லும் போது பக்தர்கள் தூய்மையான உடைகள் அணிந்து செல்ல வேண்டும். மேலும் திருநீர் பூசிக்கொண்டும் சிவ பாராயணங்களை மனதில் நினைத்து கொண்டும் செல்ல வேண்டும். கெட்ட எண்ணங்களை எல்லாம் மனதில் இருந்து போக்க வேண்டும். சிவ கோபுரத்தை தூளலிங்கம் என்று சொல்லுவாங்க.
அதனால் ஆலயத்திற்கு செல்லும் போது இரண்டு கைகளையும் தலைமேல் குவித்து முதலில் கோபுர தரிசனம் செய்து விட வேண்டுங்க. அதோடு பலிபீடத்தின் முன்பாக வீழ்ந்து தான் வணங்கிட வேண்டுங்க. அதாவது அதன் அருகில் சென்று கீழே விழுந்து நமது உடலில் உள்ள காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் போன்றவற்றை அந்த இடத்துல பலி கொடுத்து விட்டு சிவனை வணங்க செல்ல வேண்டுங்க என்பதற்காகவே இந்த பலிபீடம் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. கிழக்கு அல்லது மேற்கு நோக்கிய திருக்கோவில் என்றால் வடக்கு நோக்கியும், வடக்கு அல்லது தெற்கு நோக்கிய கோவில் என்றால் கிழக்கிலும் தலை வைத்து வணங்கிட வேண்டுங்க. அதிலும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் மற்றும் ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் அவசியம் செய்ய வேண்டுங்க. மேலும் உங்களின் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், அதோடு நமது செல்வ வளம் பெருகி செல்வந்தராக வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயம் சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்க வேண்டுங்க. குறிப்பாக சிவனின் வாகனமான நந்தியின் மண்டபத்தில் சென்று இவரை வணங்கி அனுமதி பெற்ற பின்பே சிவனை வணங்க செல்ல வேண்டுங்க. ஆண்கள் தங்கள் 8 உறுப்புகள் நிலத்தில் படும்படி வீழ்ந்து வணங்கிட வேண்டுங்க. பெண்கள் 5 உறுப்புகள் நிலத்தில் படும்படி வீழ்ந்து வணங்கிட வேண்டுங்க. ஆண்கள் தங்களின் 8 உறுப்புகள், அதாவது தலை, 2 கைகள், 2 செவிகள், மேவாய், 2 புயங்கள் மற்றும் 2 செவிகளும் நிலத்தில் பட வேண்டுங்க. மேலும் தலையை இரு பக்கமும் திருப்பி நிலத்தில் படுமாறு வணங்கிட வேண்டுங்க. அதுபோன்று பெண்கள் அவர்களின் 5 உறுப்புகளான தலை, 2 கைகள், 2 முழங்கால், பின்னர் 2 கரங்களையும் மார்பின் மேல் குவித்து சிவனை எண்ணிக்கொண்டே திருக்கோவில் சுற்றினை 3 முறை சுற்றி வலம் வந்திட வேண்டுங்க. வலம் வரும்போது 5, 7, 9 என்ற எண்ணிக்கையிலும் வலம் வரலாங்க. இப்படி சிவனை வணங்குவதால் அவரின் ஆசி முழுமையாக கிடைத்திடும் என்பது சித்தர்களின் வாக்காக இருக்குதுங்க. சிவபெருமானுக்கு இருக்கு விரதங்கள்ல மகத்துவம் வாய்ந்த விரதமானது இந்த சோமவார விரதங்க. இவ்விரதத்தை பெரும்பாலானோர் கார்த்திகை மாத திங்கள் கிழமைகளில் மட்டுமே இருக்கிறாங்க. ஆனால் எல்லா திங்கள் கிழமைகளையும் இந்த விரதம் இருக்கலாங்க. அப்படி இருந்தால் கணவனின் பரிபூர்ண அன்பை மனைவி பெறலாம் என்பது நம்பிக்கைங்க. திங்கட்கிழமை அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு சிவ பார்வதி பூஜை செய்தால் பல நன்மைகள் கிடைக்குங்க. அர்த்தநாரீஸ்வரராக இணைந்திருக்கும் சிவனுக்கும் பார்வதிக்கும் வில்வ இலைகளால் பூஜை செய்வதால் பல நன்மைகளை வாழ்வில் பெறுவோம். இருவருக்கும் உகந்த மந்திரங்களை உச்சரித்து ஜெபம் செய்ய வேண்டுங்க. கட்டாயம் உணவு தேவை இருப்பவங்க நீராகாரத்தை உண்ணலாங்க. சிவனுக்கு உகந்த வில்வ இலைகளை கொண்டு பூஜை செய்தால் விரதத்திற்கு பலன்கள் கிடைக்குங்க. இல்லாதவங்க தங்களால் முடிந்தவரை பயன்படுத்தி பூஜை செய்யலாங்க. திங்கட்கிழமை அன்று சிவபெருமானுக்கு பூஜை செய்து பல பலன்கள் கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் தீருங்க. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. வாழ்க்கையில் இருக்கும் பல சிக்கல்கள் தீருங்க. சந்திர பகவான் திங்கட்கிழமை அன்று விரதம் இருந்து சிவபெருமானிடம் நற்கதி பெற்றார் என்பது ஐதீகங்க. அதனால் திங்கட்கிழமை விரதம் இருந்து மிகவும் சிறப்பானதுங்க. குறிப்பிட்ட சில விசேஷ மாதங்களில் மட்டும் திங்கட்கிழமைகளில் பலர் விரதம் இருக்கிறாங்க, தவறில்லை. ஆனால் அனைத்து திங்கட்கிழமைகளுமே சிவனுக்கு உகந்த நாளாகுங்க. அதனால் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு விரதம் இருந்தால் பல நன்மைகள் கிடைக்கும் என்பது உண்மைங்க. சண்டிகேஸ்வரர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் சிவனை வழிபாடு எப்படியெல்லாம் செய்யலாங்கிறத குறித்தும் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புகிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க.
விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குமா. அந்த வகையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த கருங்காலி மாலை. இந்த மாலையை அணிவிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலவிதமான நன்மையான ஒரு விஷயம் கிடைக்கப்பெறும். அதாவது நமக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்மளுடைய சேனலில் இந்த கருங்காலி மாலையை ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
சொல்கிறாங்க.
இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலாக அப்படின்ற டவுட்டு உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அதனால இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். இந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும் பொழுது நம்ம இந்த கருங்காலி மாலையை கட் பண்ணும் பொழுது அந்த கருங்காலி மாலை வெளியே என்ன தோற்றம் இருக்குதோ அதே தான் உள்ளேயும் இருக்குது. இதே டூப்ளிகேட்டான கருங்காலி மாலையை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேறுபாடு நிலை நிறையவே மாற்றத்தோடு தான் இருந்திருக்கும். ஸோ இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா